வணக்கம். இன்று தவம் அதிகாரத்தின் ஏழாவது குறளை நாம் காண இருக்கிறோம். இந்த குறளில் என்ன சொல்லுகிறார் அப்படின்னு பார்க்கலாம். சாதாரணமாக எந்த ஒரு சிறப்பையும் அடைய வேண்டும் என்று நாம் நினைத்தால் கடினமாக அதற்காக உழைக்க வேண்டி இருக்கும். அதே போல தங்கம் என்று எடுத்துக்கொண்டால் அழகான ஆபரணம் செய்வதற்கு அந்த பொன்னை பலவாறாக உருக்கி நெருப்பில் பொசுக்கி எடுத்து அதன் பிறகே அது அழகான ஆபரணமாக மாறுகிறது. வைரத்தை எடுத்துக்கிட்டோன்னா கரியாக இருந்தாலும் அதனையும் பட்டை தீட்டி பிறகே அது வைரமாக ஒளிவிடும் இல்லையா? சிலைகளை எடுத்துக்கொண்டோமானால் அவையும் அப்படித்தான். கல்லை உளியால் செதுக்கி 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 பக்குவப்படுத்தி அழகான சிலையாக அது உருவெடுக்கிறது. ஆக மிகச்சிறந்த பொருட்களாக மதிப்பிட வேண்டும் என்று சொன்னால் அத்தனையும் பலவேறு விதமான கஷ்டங்களை அல்லது துன்பங்களை அல்லது அனுபவங்களை பெற்ற பிறகே அது என்ன செய்ய முடியும்? சிறப்பான வடிவாக வர முடியும். அதே போலத்தான் மனிதர்களும். இங்கே நீங்கள் நகை சொல்கிறீங்க, சிலை சொல்கிறீங்க, இதெல்லாம் சொல்லும் பொழுது இதற்கும் தவத்திற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்குள்ளார வருது இல்லையா? எல்லாருக்குமே வரும். என்னடா இவங்க நகையை பற்றி பேசுகிறாங்க, எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து தவம் என்பதாக இருக்குது, எதை பற்றி இவங்க பேச வராங்க அப்படின்னு நீங்கள் ஒரு சின்ன எதிர்பார்ப்பு அல்லது கேள்வியோடு இருக்கலாம். என்ன அப்படின்னு பார்க்கலாம். சுட சுடரும் பொன் போல் ஒளிவிடும், துன்பம் சுட சுட நோர்கேற்பவர்க்கு. சுட சுடரும் பொன் போல் ஒளிவிடும், துன்பம் சுட சுட நோர்கேற்பவர்க்கு. தங்கத்தை புடம் இடுதல் என்று சொல்லுவார்கள். பலவேறு வகையாக அந்த வெறுமையே இருக்கக்கூடிய தங்கத்தை பிரித்து எடுத்து அதனை உருக்கி அதை பக்குவப்படுத்துவார்கள். அதுக்கு புடமிடுதல் அப்படின்னு பேர். அப்படி புடமிட்ட தங்கத்தை மட்டுமே என்ன செய்ய முடியும்? அழகிய ஆபரணங்கள் செய்வதற்கு அதனை தயார் செய்ய முடியும். இல்லைன்னா மொட்டையாக அப்படியே மண்ணிலேருந்து எடுத்து தங்கத்தை இந்த மண்ணோட இருக்குது சலிச்சு எடுத்து நகை பண்ணுன்னு பண்ண முடியாது. ஆக அது பலவிதமான வேலைப்பாடுகளுக்கு உட்படுத்தப்படுகிறது, பக்குவப்படுத்தப்படுகிறது. அதுவே புடமிடுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கத்தை புடமிட்டால் அது மேலே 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 ஒளிவிட்டு கொண்டே இருக்கும். சிறப்பான நிறமியாக நிறத்தை கொண்டு அந்த பவுன்னு சொல்லும்போது நம்ம ஒரு பளபளப்பு எதிர்பார்க்குறோம் இல்லையா, அந்த தன்மையினை அது பெறும். சுடச் சுடரும் பொன் போல் ஒளிவிடும்.
ஆக புடம் போட்ட தங்கம் சிறப்பாக அழகாக காணப்படும், ஒளியோடு காணப்படும். துன்பம் சுட சுட நோற்கிற்பவர்க்கு, ஒரு நோன்பிருத்தல் அப்படின்னு சொல்கிறது தான் தவம் அப்படின்னு தொடக்கத்தில் நான் சொன்னேன் இல்லையா? நோன்பு என்பது நம்மை நாமே வருத்தி கொண்டு விரதங்களை மேற்கொள்வது. அன்னைக்கு நம்ம அதிகமாக எதுவும் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு சின்ன பண்பு நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து சாதாரணமாக நோன்பு ஒரு நாளைக்கு இருந்தாலே நமக்கு கஷ்டமாக தானே இருக்குது. ஆனால் தவ வலிமையாளர்கள் பல ஆயிரக்கணக்கான வருடங்களாக தம்மை வருத்தி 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 என்ன பண்ணுவாங்க? அழகாக தவ வலிமையை பெறுவார்கள். தம்முடைய உள் உணர்வு தூண்டுதல் பெற்று மெய்யுணர்வு பெறுவார்கள். அந்த மெய்யுணர்வு பெறும் பொழுதுதான் அவர்கள் வலிமை மிக்கவர்களாக ஆகிறார்கள். ஆகவே தான் அவர்களது சொற்கள் எப்பொழுதுமே தூய்மையானதாக உண்மையானதாக நமக்கு வரமாக அமைகின்றன. ஆக தங்கத்தைப் போல புடமிட்ட மனிதர்கள்தான் தவசிகள். அந்த புடம் இடும்பொழுது தங்கம் சுடப்படுகிறது. அதே போல தவசிகள் துன்பங்கள் என் என்ப பலவேறு விதமான துன்பங்களை அனுபவித்து அதன் பிறகே தம்முடைய வலிமையை பெறுகிறார்கள். அதன் பயனாக அவர்கள் பொன்னை போல் ஒளி வீசி உண்மை தன்மையோடு விளங்குவதால் அவர்கள் பெரிதும் நம்மால் மதிக்கப்படுகிறார்கள். அவர்களது சொற்கள் என்றும் பலிதம் அடைகின்றன. இதுதான் ரொம்ப முக்கியம். யார் சொன்னாலும் பலிச்சிடாது இல்லையா? தவ வலிமை கொண்டவர்கள் ஒரு சின்ன வார்த்தை சொன்னால் கூட அது என்ன பண்ணும்? அப்படியே நடந்துவிடும். அதைத்தான் பலித்தல் என்கிறோம். அது மாதிரி தான் இந்தும் இந்த குறளில் பொன்னோடு தவம் செய்பவர்களை அவர் ஒப்பிட்டு கூறுகிறார். ஆக கஷ்டங்கள் வந்தால் நாம் என்ன பண்ணணும்? அதை ஏற்று கொஞ்சமாவது அதுக்கு நம்மளை பக்குவப்படுத்தி கொண்டு வரும்பொழுது துன்பங்களை கடந்து செல்லும் வழிகளை நாம் கடைபிடிக்கலாம். நாம் யாரும் தவம் செய்பவர்கள் கிடையாது. ஆனால் நம்மள வாழ்க்கையில் கஷ்டம் வருது இல்லையா? அதனால் அந்த கஷ்டங்கள் என்ன பண்ணுது? நம்மை புடமிடுகின்றனங்கிறது தான் இதனுடைய பொருளாக நான் கொள்ளுகிறேன். நன்றி. நாளை அடுத்த குறளில் நாம் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.